Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். ஒரு டே இன் my life தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் வரைக்கும் என்னோடய ருட்டீன் என்ன அப்படிங்கிறத உங்கள் கூட இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட பொங்கலுக்கான பர்ச்சேஸும் உண்டு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னடா இது பால் ஆற்றிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம பப்பிக்கும் நம்ம பூனைக்குட்டிக்கும் தாங்க கரெக்டாக அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு நூறுலேருந்து இரநூறு பாலாச்சும் வந்து காய வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணணும். காலையில் சூடாக வந்து சர்க்கரை போட்டு ஆற்றி கொடுத்தா தான் ரெண்டு பேருமே குடிப்பாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் பாலை ஊற்றிட்டு அவங்கள வந்து ஃப ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிடணும். இல்லைனா என் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க, ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. அதனால் நம்ம பப்பி பப்பிக்கும் பாலை ஊற்றிட்டேன், நம்ம பூனைக்குட்டியும் குடிச்சிட்டான்.
ஏய்
அதோடு போயிட்டு நல்லா ஜாலியாக சுற்றுவான். இவங்க ரெண்டு பேருமே நான் வீட்டிலலாம் வளர்க்குற செல்ல பிராணியெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு பேருமே இந்த தெருவில் எங்கே வேணாலும் சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து எப்போ பசிக்குதோ அப்போ மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க.
பாய். ஆ பாய் பாய்.
இவன் பண்ணுற சேட்டையை நீங்களே பாருங்கள்.
நல்லா பால் குடிச்சிட்டியா? ஏய் பாலை பற்றி ஐ என்ன என்ன பண்ணுற என்ன பண்ணுற ஆ ஆ என்ன பண்ணுற? ஏய்.
காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிப்பேன். ஆனால் என்னோடய வேலைகள் செய்கிறது, அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடெல்லாம் பெருக்கிட்டு கீழே வர்றதுக்கு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி போல் ஆயிடுச்சுங்க. குளிச்சுட்டு கீழே வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பப்பிக்கெல்லாம் பாலை ஊற்றிட்டு அதோட மாடிக்கு வந்து டைரெக்டாக அப்படியே நேராக வந்து பூஜை ரூமில் வந்து நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சமையல் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கான சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கொண்ட கடலை வந்து வேக வைக்க போகிறேன். அதோட வந்து வெள்ளை பட்டாணி வந்து குருமா வச்சுட்டு காலிஃப்ளவரை வந்து பொரியல் பண்ண போகிறோம். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாதம் வடிக்கணும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்ற போகிறேன். வெள்ளை பட்டாணி கருப்பு கொண்ட கடலை தனித்தனியாக போட வேணாம் அப்படின்றதுக்காக ஒரே குக்கரில் சின்ன பக்கெட்டில் வந்து கொண்ட கடலையை போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கான ரெசிபி ரொம்பவே சிம்பிளானது தான்.
வெள்ளை பட்டாணி போட்டு குருமா பண்ணிவிட்டு, கொண்டக்கடலை வந்து சுண்டல், காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணிவிட்டு, இட்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாதம் வடிக்க போகிறோம்.
இல்ல.
அதுதான் இன்றைக்கான ரெசிபி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லன்ச் எல்லாம் சேர்த்து ஒரு ஏழரை மணிக்குள்ளவே முடிச்சிருவேன். ஆறு மணிக்கு நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்தேன். செவன் தேர்ட்டிக்கு ஃபுல்லாக வேலையும் கம்ப்ளீட் ஆகிடும்.
நிறுத்துமா, நிறுத்துமா.
கட்டிங் எல்லாமே நானே பண்ணி அப்படியே சமைக்க வேண்டியது தான் ஃப்ரெஷ்ஷாக.
ஆமா.
நைட்டெல்லாம் எதுவுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தூங்க போகல. காலையில் தான் இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலிஃப்ளவர் எல்லாம் கட் பண்ணிவிட்டு கெட்டிலில் வந்து சுடு தண்ணி வச்சுட்டேன். கெட்டிலில் சூடாகிட்டே இருந்தது தண்ணி அப்படின்னா நம்ம எது செஞ்சாலும் நம்ம வந்து அந்த ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணோம்னா டக்குன்னு வேலை ஆயிரும்.
நிறுத்து. போதுமா? நீ தனியா
அதே மாதிரி தக்காளி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேஸ்ட் பண்ணி தான் போடுவேனேங்க.
கை.
ஏன்னா தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து அதே போல் நல்லா வந்து கிரேவியில் ஆகட்டும் இல்லை பொரியல் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே நல்லா கலர் கொடுக்கும் நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா.
ஸ்பீடா வை, ஸ்லோவா.
இட்லி மட்டும் லாஸ்ட்டாக ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு பர்னரில் வந்து பொரியல் ஆகிட்டுருக்கு, இன்னொரு ஒரு பர்னரில் சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன், ஒலை வச்சுருக்கேன்.
இந்தா இது இது எடுத்து ஃபில்டர் பண்ணுமா இது.
இன்னொரு ஒரு பர்னரில் வந்து பார்த்திங்கன்னா குருமாவுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது எல்லாமே மூணுமே ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆ, விடு, கீழே வச்சு தர.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கு எல்லாம் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சமாக வந்து சால்ட்டும் மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா அதை அலசிட்டு அதை போட்டு அப்படியே வந்து மூடிட்டேன்.
கொஞ்சமா போடுமா, நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா.
ஸ்டீம்லேயே வேகும், நம்ம தண்ணி அதிகமாக ஊற்ற வேணாம். கிச்சன் ஃபுல்லாக வழித்து எல்லாத்தையும் சிங்க்கில் போட்டேன். பாப்பா வந்து பாத்திரம் கழுவிட்டுருக்கா, நான் வந்து சமையல் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். முன்னாடி ஸ்கூல் டைமிங் வந்து எனக்கு வந்து இங்கேருந்து எட்டே முக்காவுக்கு தான், இல்லைன்னா எட்டரை மணிக்கு கிளம்புவேன். அதனால் முன்னாடி பாத்திரம் நானே கழுவுற மாதிரி இருந்தது. இப்போ டைம் மாற்றிட்டனால நான் கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கெல்லாம் கிச்சன்லேருந்து வெளியே போயிடணும். அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு எயிட் ஓ கிளாக்லாம் கிளம்பி போகணும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான் வந்து பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் அவள் பண்ணிக்கிறா. வீடு பெருக்கிறதெல்லாம் நானே மொத்தமாக முடிச்சிடுவேன். இப்போ அவள் ஃபுல்லாக வந்து கழுவிட்டு அந்த டப்பில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் வச்சுருவாங்க. இந்த கவுண்டர் டாப் துடைக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலில் சுடு தண்ணி ஊற்றுறது, இதெல்லாம் வந்து அப்புக்குட்டியோட வேலை. இது எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவருக்கு தண்ணியே ஊற்ற வேணாம். நம்ம வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு நான் வந்து தக்காளி பேஸ்ட் போட்டேன் இல்லைங்களா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து காலிஃப்ளவர் போட்டு அந்த ஸ்டீம்லேயே வேகட்டும்னு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டு மூடி வச்சுருக்கேன். அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். நம்ம தண்ணியே ஊற்ற வேணாம். அந்த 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 கொஞ்சம் அந்த ஸ்டீம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெந்துடும். அது அப்படியே சும்மா மூடி வச்சா போதும். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நம்ம கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துட்டு மூடிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து அதாவது ஃபுல்லாக வந்து அந்த காலிஃப்ளவரே சின்னதாயிரும். அந்த அளவுக்கு ஆன பிறகு நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிடலாம். மிளகா பொடி ஏன் லாஸ்ட்டாக போடுறேன்னா, ஃபஸ்ட்டே போட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகிட்ட பிறகு லாஸ்ட்டாக நம்ம மிளகா பொடி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். சூப்பரான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குருமா ரெடி ஆகிட்டுருக்கு. குருமா தாளிப்பெல்லாம் முடிஞ்சுது. இப்போ அதில் வந்து மசாலா ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த கரம் மசாலாவுக்கு வந்து கொஞ்சமாக நாலே நாலு தேங்காய், கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை, அதோட கொஞ்சம் லவங்கம், ஒரே ஒரு பீஸ் வந்து பட்டை, சோம்பு, கசகசா, அதோட ஒரு ரெண்டு தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம வந்து ஊற்றிடலாம். இதில் வந்து தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு முந்திரி பாதாமும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இல்லை, அதனால் வந்து இது மட்டும் போட்டு அரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு விசில் வந்தால் போதும். நம்ம ஆல்ரெடி வந்து அந்த வெள்ளை பட்டாணியை வந்து வேக வச்சுட்டோம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஒரு விசில் வந்ததுன்னா சூப்பராக வந்து கிரேவி ரெடி ஆயிருங்க. இது வந்து சாதத்துக்கும் சாப்பிட்லாம். நான் வந்து சாதத்துக்கும் சேர்த்து தான் இதையே தான் செஞ்சுட்டேன்னு. ஏன்னா வந்து நிறைய வந்து அதிகமாக வெரைட்டியெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். இந்த இதுக்கு இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. முடியல, டைம் இல்லை அப்படின்னா அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. குருமா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. சாதம் வந்து வடிச்சிட்டேன். பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பாப்பா பாத்திரம் ஃபுல்லாக கழுவிட்டா, அவள் கொண்டு போய் வெளியே வச்சுட்டா டப்பை. இப்போ இந்த குடிக்கிற இந்த பாத்திரம் மட்டும் கழுவல. இது வந்து அவளுக்கு அந்த அளவுக்கு கழுவ வராது. அதனால நானே இது வந்து வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு லெமன் ஆஃப் எடுத்து அதில் சால்ட்டு நல்லா டிப் பண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சோன்னா சூப்பராக காப்பர் குடம் சூப்பராக ஆயிருங்க. அதுக்கப்புறம் சபீனா வச்சு கையிலேயே தான் வந்து தேய்ப்பேனே, எதுவும் வந்து ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாளுக்கு மேலே நம்ம இது வந்து வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணவே கூடாது. அதனால கையோடு இது கழுவிடலான்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கேன். கழுவிட்டு சிங்க்கை வாஷ் பண்ணிட்டேன்னா என்னோடய வேலை முடிஞ்சுது. இது நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டேன்னா அதோட வந்து வேலை முடிஞ்சுதுங்க. சிங்கை நல்லா இப்போ வந்து ஸ்க்ரப்பர் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி கழுவிட்டேன்னா என் வேலை முடிஞ்சுது. அதோட நான் போயிட்டு ரெடி ஆயிடுவேன். பாப்பா வந்து இப்போ எனக்கு என்னோடய டிஃபன் பாக்ஸ், அப்புவோட டிஃபன் பாக்ஸ், இதுக்கு எல்லாமே லன்ச்சு, பிரேக்ஃபாஸ்ட் இது எல்லாமே போட்டுருவா. அப்பு குட்டி சாப்பிட்ருவான். நான் வந்து இங்கே சாப்பிட முடியாது. அதனால் நான் வந்து ஸ்கூலில் போயிட்டு எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நான் வந்து சாப்பிட்டுப்பேன். இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு போனால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. இல்லைனா வந்து ஈவினிங் வந்து செய்யணும். நாம தான் எப்படி இருந்தாலும் செய்யணும். அதனால வந்து காலையிலே கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவேன். ஈவினிங் டைமில் இந்த குருமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா இட்லியோ இல்லை தோசையோ ஊற்றி அப்படியே வந்து மேனேஜ் பண்ணிப்பேன். இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லியும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
கவுண்டர் டாப் மட்டும், கவுண்டர் டாப் கேஸ் இது மட்டும் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மகா பாப்பா நல்லா வந்து க்ளீனாக நீட்டாக தொடச்சி விட்டுட்டா அப்படின்னா வேலை எல்லாமே முடிஞ்சுதுங்க. எட்டு மணிக்குள்ளாரவே வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. பூஜை வேலை முடிஞ்சுது, சமையல் வேலை முடிஞ்சுது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கிச்சன் கவுண்டர் டாப் சிங்க் எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீனாக வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து குடிக்கிறதுக்கான தவளையிலையும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டோங்க. வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து துணி போடுற வேலை, அதாவது வந்து லாண்ட்ரி வந்து வீக்லி ட்வைஸ் தான் நான் வந்து லாண்ட்ரி போடுவேனே. எப்போவுமே வந்து டெய்லி எல்லாம் வாஷ் பண்ண மாட்டேன்.
ஆயிடுச்சுமா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்துரு.
டென்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா நான் ஒரே ஒரு டிப்ஸ் தாங்க ஃபாலோ பண்ணுறேன். காலையில் எந்திரிச்ச உடனே கீழே வாசல் பெருக்கிறதுக்கு போவேன் இல்லையா, அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சேன் அப்படின்னா எடுத்த உடனே வந்து எஃப்எம் போட்டுருவேன். ஹலோ எஃப்எம் தான் அதிகமாக கேட்பேனே. எப்பயாச்சும் ஒரு முறை தான் சூரியன் எஃப்எம் கேட்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே சுப்ரபாதம், கந்தசஷ்டி கவசம், நல்ல நல்ல பாடல்கள் போடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் என்னென்னலாம் நடந்துச்சு அதை பற்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நியூஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆர்ஜே நிர்மல் வந்து ரொம்ப சூப்பராக பேசுவாங்க. அதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பேன். நடுவில் நடுவில் டைம்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால நமக்கு வந்து அந்த டைம் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். உடனே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி டைம் நம்ம வந்து timemanagement பண்ணி அந்த வேலையை வந்து முடிச்சிடுவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டேங்க. முடிச்சுட்டு பூஜை பண்ணுற வேலை தான். காலையிலே பூஜை முடிச்சுட்டேன். இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு அதோட விளக்கெல்லாம் குளிர வச்சுருவேன். பாப்பா இருந்தா அப்படின்னா அவள் குளிர வச்சுருவா. அப்படி எல்லாரும் கிளம்புறோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியது தான். இப்படி தாங்க நான் வந்து timemanagement பண்ணுறேன். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி வேலை பண்ணுவோம். நான் மட்டுமே தான் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுக்கு நடுவில் எனக்கு எப்படி டைம் இருக்கோ ஈவினிங் டைமில், அப்படி இல்லைன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஒன் வீக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை கண்டிப்பாக வீடியோ வந்து போடுறதுக்கு பார்ப்பேன். அந்த மாதிரி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வேலை இருந்ததுன்னா அந்த மாதிரி வந்து பார்த்து மேனேஜ் பண்ணிப்பேன். பாத்திரம்லாம் வெளியே காஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இதோட இது நைட்டு தான் உள்ளே வரும். இல்லைன்னா காலையில் கொண்டு வந்து எல்லாம் அதோட இடத்துல கவுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் மறுநாள் பாத்திரத்தை வாஷ் பண்ணி திரும்பவும் கொண்டு வந்து வெளியே வச்சுருவாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சுது. எல்லாம் லஞ்ச் பாக்ஸில் எல்லாமே போட்டாச்சு. நானும் கிளம்பிட்டேன். நானும் ரொம்ப சிறப்பாக ஹாப்பியாக மார்னிங் ஒரு நல்ல ஒரு வைபோட ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. காலையில் நம்ம டென்ஷன் ஆனோம் அப்படின்னா அன்றைக்கி டே பூராவே டென்ஷன் ஆகுங்க. அதனால் மோஸ்ட்டாக எப்போவுமே நான் காலையில் டென்ஷன் ஆகணும்னு நினைக்கவே மாட்டேன். ரொம்ப காமாக தான் இருப்பேனே. சில பேர்லாம் என்னை கேட்கவே கேட்பாங்க, நீ மட்டும் எப்படி இவ்வளோ டென்ஷன் ஆகாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் வந்து எப்படி கேட்குறாங்கன்னு என்னால் எடுத்துக்கவே முடியாது. உண்மையாகவே நல்ல விதமாக தான் கேட்குறாங்களா, இல்லை வந்து மனசுக்குள்ளே ஏதாச்சும் வச்சுக்கிட்டு கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மோஸ்ட்டாக எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், எப்போவுமே காமாக இருக்கணும். ஏன்னா எது நடந்தாலும் அதை நம்மளால் மாற்ற முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம எதுக்கு டென்ஷன் ஆகணும்னு யோசிப்பேன். ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே மார்க்கெட் போயிட்டு பொங்கலுக்கான பர்ச்சேஸ் வந்து நடக்க போகுதுங்க. வீடியோவை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள்.
மாமியாருக்கு ஃபுல் வாயில் சாரீ எடுத்துகிட்டு மகா அப்பாவுக்கு வந்து ரெண்டு ஷர்ட் எடுத்தேன். இந்த ஷர்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. முந்நூற்றி தொண்ணூறுரூபா அந்த மாதிரி தான். ஒரு செக்குடு ஷ செக்குடு போட்ட மாதிரி ஒரு ஷர்ட்டும் ஒரு பிளெயின் ஷர்ட் எடுத்துகிட்டு அப்புக்குட்டிக்கு ட்ரெஸ் எடுத்தேன். எல்லாருக்குமே பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்கே செவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து ஸ்கூல் முடிஞ்சு போயிட்டு பர்ச்சேஸ்க்கே ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது போல் என்னோடய டே ஃபுல்லாக போச்சு. இந்த ஹேண்ட்கீ ரொம்ப சூப்பராக இருந்தது, சாஃப்டாக இருந்தது. பர் பீஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த வீடியோவில் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.